Shanmugam bharani சீரியலில் இப்போ ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் சம மாசான எபிசோடை வந்து எடுத்திருந்தாங்கன்னே சொல்லலாம். வெங்கடேஷ் வந்து எல்லார்கிட்டையும் வந்து தர்ம அடி வாங்குறாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. ரத்னா வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. ஸ்கூலுக்கு வந்து ஏதோ வந்து கட்டுமான வேலைக்கு வந்து ஏகப்பட்ட இன்ஜினியர்லாம் வந்து வராங்க போல இருக்குது. ஏதோ ஸ்கூலில் கொஞ்சம் வந்து கட்டுறதுக்காக அந்த இடத்துக்கு வந்து உடனே போகணும். ஆனால் சாவிலேருந்து எல்லாமே வந்து நம்ம ரத்னா தான் வச்சுருக்காங்க. சண்முகம் தான் எப்போதும் ஸ்கூலில் கொண்டு போய் விடுவார் போல இருக்குது. அப்பன்னு பார்த்து இப்போ நான் அண்ணன் வரத்துக்கு தாமதமாக இருக்கே. ஏய் பரணி, அண்ணன் எங்கே இருக்காருன்னு தெரியுமா? என் வீட்டுக்காரரா? அவர் இன்னைக்கு வரவே மாட்டார். முக்கியமான வேலையாக வந்து திடீர்னு வந்து ஃபோன் அடிச்சு இப்போ தான் சொன்னாப்புல, உன்னை ஆட்டோ பிடிச்சி போக சொன்னாப்புல. அச்சச்சோ, அங்கே வேற வந்து ஏகப்பட்ட சிவில் இன்ஜினியர்லாம் வந்துடுவாங்களே, இப்போ நான் என்ன செய்யறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வீரா போய் வந்து ஆட்டோவுக்கு வந்து ஃபோன் அடிமான்னு சொன்னோன்னே ஒரு ஆட்டோவுக்கு தான் எப்போதும் வந்து வழக்கமாக வந்து கூப்பிடுவாங்க போல இருக்குது. அந்த ஆட்டோ டிரைவர் வந்து பேசும்போது, அம்மா நான் வெளியூர் சவாரிக்கு வந்து போயிட்டுருக்கேம்மா, இப்போதைக்கு வந்து வர முடியாது, நான் மத்தியானம் தான் வருவேங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. இப்போ எப்படி வந்து போகிறது? ஏய் பரவாயில்லடி வா வெளியில் போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே வெளியில் வந்து வெயிட் பண்ணுறாங்க எஸ்கி கடை வாசலில். அப்பன்னு பார்த்து முத்துப்பாண்டி வந்து நிற்கிறாங்க. வண்டி எதுவும் கிடைக்க மாட்டேங்குதே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்கிற மாதிரி யோசிக்கும் போது ரத்னா வேலை பார்க்குற இடத்துலேருந்து ஃபோன் வருது. அம்மா இங்கே ஏகப்பட்ட பேர்லாம் வந்திருக்காங்கம்மா அப்படின்னு சொல்லும்போது, அச்சச்சோ சாவி வேறு என்கிட்ட தான் இருக்குது, ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ண சொல்லுங்கள், நான் வந்து வந்துடுறேங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. முத்துப்பாண்டி நீ வேணா கூட்டிகிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம வீரலட்சுமி உடனே வந்து தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல நம்ம ரத்னாவுக்கும் முத்துப்பாண்டிக்கும். ஏண்டி தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் வந்து இழுக்கிறீங்க அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்து கேட்குறாங்க. என்ன மாமா கூட்டிகிட்டு போக வேண்டியதானே, உங்களுக்கு இல்லாத உரிமையா? வேணாம் அப்படின்னு சொல்லி பரணிலேருந்து எல்லாரும் வந்து தயக்கத்தோடு வந்து சொல்கிறாங்க. எதுக்காக இப்போ எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க? பழசை அப்படியே மறந்துடுங்க. இப்போ ஒன்றும் அவர் ரத்னாவை காதலிச்ச முத்துப்பாண்டி இல்லை, இந்த எசக்கியோட புருஷன். அதனால முழுசாக எங்கள் மாமா மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது. அப்படி இருக்கும்போது யாரும் அவங்களை தூக்கிட்டுலாம் போக முடியாது. ரத்னா தயவு செஞ்சு கூட்டிகிட்டு போமா, உனக்கு வேற ஆத்திரம் அவசரங்கிற ஆட்டோ வேற கிடைக்கல, அதனால தானே சொல்கிறோம், அதெல்லாம் ஒன்றும் வேணாம் எசக்கிங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லும்போது ரெண்டு பேர் மனசுலேயும் வந்து ஒன்றுமே இல்லை, ஒத்துமையாக ஒரே வீட்டில் இருக்கோம், எதிர்த்தாப்புல எதிர்த்தாப்புல சந்திக்கணும். அப்படி இருக்கும்போது ரெண்டு பேரும் பேசிக்கங்களேன், என்னதான் இப்போ பிரச்சனை உங்கள் ரெண்டு பேருக்கும், பேசுறதுல கூடயா வந்து தடை. முத்துப்பாண்டி என்ன நீ பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி எசக்கி வந்து அந்த இடத்துல கேட்குறாங்க. மாமாஞ்சாமி சொன்னதை கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ என்ன உன் அக்காவை கூட்டிகிட்டு போகணும் அவ்வளோதானே, சரி நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னோன்னே மாசம் வந்து வண்டியில் வந்து உட்காடுறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து முத்துப்பாண்டி வந்து கிண்டல் அடித்து பேசுகிறாங்க நம்ம எசக்கி. மாமாச்சாமி என்ன உட்கார வச்சுட்டு எப்போதும் சூப்பராக வந்து வண்டி ஓட்டுவீங்கல்ல, அந்த சேட்டையெல்லாம் இல்லாமல் அடக்க உடக்கமாக வந்து வண்டி ஓட்டணும் சரியா, இப்போ இந்த பின் குறிப்பு ரொம்ப முக்கியமா அப்படின்னு சொன்னோன்னே வீரா நம்ம எசக்கி பரணி எல்லாரும் வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல.
எசைக்கு வந்து அப்படியே பார்த்து வழி அனுப்பிச்சி வைக்கிறாங்க. அந்த இடத்துல முத்துப்பாண்டியும் ரத்னாவையும் அப்படியே வந்து வழியில் போயிட்டே இருக்கிறப்ப போகும்போது வந்து எசைக்கு வந்து பூ கொடுத்துருக்காங்க போல இருக்குது, ரோஜா பூ. அதை வந்து தலையில் வந்து வச்சுக்கிறாங்க நம்ம ரத்னா. அப்படியே போயிட்டே இருக்கிறப்ப பூ வந்து கீழே விழுந்துருது. ஒரு நிமிஷம் மாமா பூ கீழே விழுந்துருது அப்படின்னு சொல்லும்போது வண்டியை வந்து நிப்பாட்டுறாங்க. ஆப்போசிட்டில் வந்து நம்ம வெங்கடேசன் வந்து நிற்கிறாங்க. அந்த இடத்துல யதார்த்தமாக திரும்பி பார்க்கும்போது அந்த பூ எடுக்கும்போது பார்க்கல, கீழே விழுந்த பூவை அப்படியே எடுத்துகிட்டு கொடுக்குறாங்க நம்ம ரத்னாக்கு. ரத்னா வந்து சிரிச்ச முகமாக வந்து பார்க்குறாங்க. ரெண்டு பேரும் பழையபடி வந்து ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க போல இருக்குது. இதை வந்து தூரத்துலேருந்து பார்த்த வெங்கடேஷ் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க. ரத்னாவை அவங்க வேலை பார்க்குற இடத்துல வந்து நம்ம முத்துப்பாண்டியன் மாட்டுக்கோன்னு ட்ராப் பண்ணிட்டு அங்கேருந்து போகிறாங்க. போனதுக்கப்புறமேட்டுக்கு வெங்கடேஷ் வந்து வானத்துக்கு பூமிக்கும் குதிக்கிறாங்க. கதவை துறையா, நான் என் பொண்டாட்டிக்கிட்ட பேச வேண்டியதெல்லாம் நிறையா இருக்குது சார், அப்புறமேட்டு பேசிக்கங்க சார், நீங்கள் உள்ளே வந்தாலே பிரச்சனையாகும்னு சொல்லி செக்யூரிட்டி வந்து தடுக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து கடுப்பாயிட்டாங்க வெங்கடேஷ். கதவை தள்ளிட்டு உள்ளே வந்து வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. என்டி பண்ணிகிட்டு இருக்க ரத்னா அப்படின்னு சொல்லும்போது நீ எல்லாம் நல்லவளா அப்படி இப்படிங்கிற மாதிரி எல்லாரும் முன்னாடி வார்த்தையை வந்து விட்டுறாங்க. இதை கேட்டேன்னு வந்து கடுப்பாயிட்டாங்க நம்ம ரத்னா. என்னடா சொல்கிற வெங்கடேஷே, என்னது புருஷனையே வந்து வாடா போடான்னு சொல்கிறியான்னு சொல்லி கண்ணத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கலான்னு வராங்க. அறிவழகனோட மாசான என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். கையை பிடிச்சிட்டு ஸ்லோ மோஷனில் வந்து ரத்னா பக்கத்துலேருந்து வந்து வெளியில் வந்து வராங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்ன பண்ணுறீங்க, தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணுற மாதிரி தெரியுது, மரியாதையாக இங்கேருந்து போயிட்டீங்கன்னா அடி வாங்காமல் போவேன். நீ யார்ரா அதெல்லாம் கேட்குறதுக்கு? மேடம் நான் பார்த்துக்கிறேன் மேடம், இவனெல்லாம் சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி கணத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க அந்த இடத்துல. அறிவழகன் வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்ன அடிக்கிறியா, நான் யார் தெரியுமா, நான் தான் வந்து ரத்னாவோட புருஷன், நான் தான் தாலி கட்டியிருக்கேன், நீ தான் அந்த நல்லவனா, உன்னை ரொம்ப நாளாக பார்க்கணும் நானும் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன், எல்லாரும் போங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எல்லாரையும் போக சொன்னோன்னே திருப்பி கணத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. நீ தான் ரத்னா வாழ்க்கையை வந்து நல்லபடியாக பார்த்துட்டு இருக்கியா, நானும் உன்னை பற்றி இருக்கிற விஷயம்லாம் கேள்விப்பட்டேன், ஓவரா பண்ணுறிய, ரத்னாவோட இடம் கஷ்டப்பட்டு உழைச்சி வாங்கின இடம், ஆனால் நீ அந்த இடத்துக்கு குறுக்கு பாதையாக வர வச்சது, ரத்னாவை வந்து தூங்க வச்சது, இது எல்லாம் எனக்கு தெரியாதுன்னு நினச்சியாடான்னு சொல்லி கணத்திலே பொழிச்சு பொழிச்சுன்னு அடிக்கிறாங்க. இன்னொரு வாட்டி இந்த பக்கம் வந்து ரத்னா கிட்ட வந்து பிரச்சனை பண்ணலான்னு சொல்லிட்டு வந்தேன்னு வச்சுக்கியேன், இது இந்த இடம் இருக்கிறனால தான் உன்கிட்ட லைட்டாக வந்து டீல் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இதுவே வேற இடமா இருந்துச்சுன்னு வச்சுக்கியேன் உன்னை என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னு சொல்லி மாஸ் பண்ணுறாங்க. ரத்னாக்கு நான் எட்டாவது படிக்கும்போதே வந்து லவ் லெட்டர் கொடுத்துருக்கேன்டா தெரியுமாடா அப்படின்னு சொன்னோன்னே, ஓ வெளியில் வந்து பைக்கில் வந்தது முத்துப்பாண்டி கூட, இங்கே வந்து லவ்வரோட வந்து சிரிச்சு சிரிச்சு பேசிகிட்டு இருக்காளா, அதனால தான் இவன் வந்து இப்படியெல்லாம் வந்து ரத்னாக்கு வந்து உதவி செய்கிறானா எனக்கு தெரியல, சரி சண்முகத்துக்கிட்டேயே வந்து நியாயம் கேட்போன்னு சொல்லி கோவத்தின் உச்சத்தில் வந்து வெளியில் வந்து வராங்க. அந்த இடத்துல உடனே வந்து சண்முகம் மாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. தொட்டு பார்க்குறாங்க, ரெட் கலராக இருக்கு போல இருக்குது அடி வாங்கினதுனால. என்னடா அது சரிப்பட்டு வராது, இப்பயே வந்து சண்முகத்துக்கிட்ட நியாயம் கேட்க போகணும்னு சொல்லி அங்கேயே வந்து தர்ம அடி வாங்க போகிறாங்க நம்ம வெங்கடேஷ். சண்முகம் வீட்டுக்கு முன்னாடி நின்று செமையாக வந்து கத்திக்கிட்டு இருக்காங்க வெங்கடேஷ் அந்த இடத்துல. உடனே வந்து சண்முகம் நீ தயவு செஞ்சு வராதப்பா, நீ சும்மாவே அவனை பார்த்தா வந்து தூக்கி போட்டு மிதிப்ப, இப்போ வேற அவன் வேற என்ன பிரச்சனை பண்ண போகிறான்னு தெரியல, அமைதியாக இருக்கியா? சரி நான் உனக்கு மூணு சந்தர்ப்பம் வந்து கொடுக்குறேன், அது வரைக்கும் நான் வரமாட்டேன். அவன் அதுக்கும் மேலே வந்து கத்துனான்னு வச்சுக்கியேன் நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி சண்முகம் வந்து மாஸ் பண்ணுறாங்க. ரத்னா எங்கே, அவ என்ன சொல்லி வந்து வளர்த்து வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி திட்ட ஆரம்பிக்கிறாங்க. பல்ல கடிச்சிக்கிட்டு பொறுத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம சண்முகம். தேவையெல்லாம் பிரச்சனை பண்ணாதீங்க, சண்முகம் வந்து இங்கே தான் இருக்கான், சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். டேய் நான் உட்காந்து இங்கே வருத்தப்பட்டுட்டு இங்கே உட்காந்து பேச வந்திருக்கேனா, நீ என்னடா வந்து சாப்பாட்டில் வந்து உப்பு போட்டு சாப்பிட்றியான்னு சொல்லி கண்ணா பின்னான்னு வந்து திட்டுறாங்க அந்த இடத்துல. அவனுக்கு அவ்வளோதான் மரியாதை, மரியாதையாக வந்து போக சொல்லிட்டேன்னா நல்லா இருக்குங்கிற மாதிரி செல்லக்கணிக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் டேய் ரத்னா யார் தெரியுமாடா, எட்டாவது யாரோ ஒருத்தன் படிக்கும் போதே வந்து லெட்டர்லாம் வந்து கொடுத்துருக்கானா, இது தெரியுமாடா உனக்கு அப்படின்னு சொன்னோன்னே இது சரிப்பட்டு வராது, சண்முகம் பேச்சுவார்த்தைக்கெல்லாம் வந்து கட்டுப்படவே மாட்டான்னு சொல்லி மாதம் வந்து என்னமோ சொன்னிய ரத்னாவை பற்றி என்ன சொன்ன அப்படி என் காதில் கேட்கலன்னு சொல்லி சொல்லான்னு வரப்ப கன்னத்திலே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். இன்னைக்கு வெங்கடேஷ் வந்து யார்கிட்ட தான் வந்து அடி வாங்கலை, எல்லார்கிட்டையும் வந்து அடி வாங்கியிருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் என்னடா நியாயம் கேட்க வந்தா என்னையே அடிக்கிறியா, ஓ இது நியாயமா, பொண்டாட்டியை நல்லபடியாக வந்து பார்த்துக்க உனக்கு தெரியல, நீ எல்லாம் நியாயத்தை பற்றி பேசுறியாடா, அவ்வளோதான் சொல்லிட்டேன், மரியாதையாக வந்து பரணி உனக்காக தான் ரெண்டு அடியோட இவனை விட்டுருக்கேன், இவன் இங்கேருந்து போகணும் இல்லைன்னு வச்சுக்கே நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுன்னொன்னே பரணி இவங்க நான் எப்படியாவது வந்து அமுச்சு வச்சிருன்னு சொல்லி வீரலட்சுமி வந்து கேட்குறாங்க. வெங்கடேஷ் மரியாதையாக போங்க, உங்களுக்கு கொடுத்த சந்தர்ப்பத்தை எல்லாத்தையும் விட்டுட்டு இங்கே வந்து நிற்கிறீங்க, போங்கன்னு சொல்கிறேன்.